வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை கண்பது வழக்கம் அல்லவா அத்தா?
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. ஆம் முரசொலிக்க மத்தள மேளம் முரசுவா புய்சனமாக கனவு கண்டேன். பள்ளியறையெல்லாம் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய். மாங்கல்யம் தந்துனாமே மனஜீவி துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. மனம் படைத்தேன், ஆ
மாமா சித்தி காலி அரை போ என்ன அடிக்கிறான் பாரு. கொசு வந்து ஓய்சு போனு ஜனா
ஏய்
பூவரசா, உன் பிரிவில் எங்கன்னு தெரியலையாப்பா.
வாத்து
ஏண்டா ஏ உனதாண்டா
பிரிவுல பூச்சி பிரிவில் பாரு எடுக்கிட்டு என்ன அது திடீர்னு நாகாத்த மேலே ஏற்றுக்கிறோம்.
ஏ பிரிவுல என்னாச்சு உனக்கு? நாகாத்தா மேல வந்தாளா?
ஆ என்ன
நாகாத்தா வந்தாலும் எங்க போயிட்டா? நாகாத்தா வந்தாலும் எங்க போயிட்டா?
அது சைலண்டா புத்து தேடி போறா பாரு.
முத்து தேடி போனா
அந்த அண்டங்காக்கா கொசு மந்து அடிச்சான் பாரு.
வந்துட்டா.
அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு.
எல்லாம் நண்டு வலை இங்கதான் இருக்குதா?
அத்தா, டேய்
சொல்லு கண்ணு.
ஏய் யாரு
ஏய்
யார் கண்ணு?
சொல்லு கண்ணு பாடுறா?
யாரு கண்ணு?
பாக்கிறதுக்கு என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிறான்.
ஆ இருக்குடா இருக்கும்.
அப்படியா?
ஆரியா,
அச்ச செகல்ல தான் உடம்பு அந்த உருவம் நத உட பாவனை மொத்தமே என் மொண்டாட்டியே தான்.
ஆ உன் பொண்டாட்டி பாரா பாரா பாரா.
அப்ப இவங்கள பார்த்தா உன் மனைவி பார்க்க தேவையில்ல, அப்படியே அச்சேசில எல்லாம் ஒரே மாதிரி.
ம் என்ன ஒண்ணு, அம்மாவுக்கு டிக்கி கொஞ்சம் பெருசாகுது.
ஆ அது வேற ஒண்ணும் இல்லடா, கொத்தனா ரெண்டு கல்லு சேர்த்து வச்சுக்கணும். ஏய் யாரா அவன்?
டேய் வாங்கடா இங்க.
என்னம்மா சொல்லுக்கா.
சொல்லுக்கா.
டேய் யார் அக்கா?
சேட்பேட்டில் இருக்குது எங்கள் அக்கா மாதிரியே இருக்கிற நீ.
ஆ இருக்குடா இருக்கும்.
சைட்ல அந்த கிரக ஜோடிச்சு வச்சுக்கிறேன்ல அந்த மாதிரி.
ஏய் அம்மா அக்காவா?
அக்கா கிடையாது, பக்கா சூப்பரம்மான்னு நான்.
என்னதுக்குடா பக்கா?
ஓஹோ, ஒன்றும் இல்லைங்க.
எதுக்கு பக்கா?
பக்கானா என்னன்னு தெரியுமா?
என்ன ஆ
அழகு. அழகுக்கு பேரு சீனாவில் பக்கா.
அட போயா. ஆமா ஆமா,
சீனா பாசி அது?
சீனா பாஷை இது.
சீனா பாச.
ஓ
சரி, நல்லா நல்லா இல்ல
அழகு, அழகுக்கு பேரு பக்கா.
எது செஞ்சாலும்
ராஜா, நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு சீனால.
தரிசிஸ் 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 நல்லா இல்ல.
என்னது கரிக்கு ஆ அப்படி அப்படியா? ஓ என்னுடைய
சரி, உங்க குருநாதர் அண்ணன் கூப்பிடு.
ராஜா
ஏண்டா என்னுடைய மனைவி எது செய்தாலும் பக்கவா செய்வா.
ஆமாங்க.
ஆ
ஏன் உனக்கு தெரியாது அது செய்து
எனக்கு தெரியாதுப்பா.
செஞ்சாதானே உனக்கு தெரிய போகுது. ஆ
ஏய் ஊம்பக்கியா
ஏய் என்னடா இது?
ஆ
இங்க வான அர்த்தம் சீனாவில்.
யாரா
ஓ கிட்ட வாடா.
ஆ
ஆஹா
யார் என்ன என்ன சொல்லு?
அதுதான் ஊம்பக்கியா. மற்றவங்களாம் என்ன புரிய போகுது? சீனா தான் சொல்லிக்கிறல்ல, சும்மா பேச்சு.
ஆ
அப்ப என் மேல கோவப்பட்டு என்ன பண்ண போறான்?
ஒன்றும் இல்லை.
டேய் வாங்கடா இங்க.
சொல்லுங்கம்மா.
இத பாரு, அடி வாங்குவேன்.
சொல்லுமா பெருமா. சாரி சாரி.
அமைதியாடுறா டேய்.
சும்மா இல்ல.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
இத பாரு, நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
ம் கலக்குங்க அம்மா, தண்ணி திட்டமா ஊற்றி கலக்குங்க. காலைல சப்புன்னு குத்து கலக்க சொன்னீங்க.
என்ன கலங்களே? அட சரியான ஆள்பா, குடும்ப ரகசியம் பேச போறோம்.
ம் சரி.
அதனால இங்க யாருமே இருக்க கூடாதுப்பா.
ம் யாருமே இருக்கக்கூடாதான், உண்மையாவா?
ஆமா. ஆ
யாருமே இருக்கக்கூடாதா? ஒருத்தர் தாயை ஒரு புறம் கொண்டு போங்க. சரி, பேரன்போன்ற பெரியவருக்கும் நாடக கலா ரசிகராக தேவைக்கூடிய அத்தனை கலை உலகம் எடுத்த அன்பர்களுக்கும் நமது கிராமத்தை தோன்றிருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலய திருவிழாவினை சீர சிறப்போடு இந்நாள் பொன்னாளாக கொண்டு ஆண்டுக்கு ஒரு முறை சிறப்பான முறை செய்த தருணத்தில் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு அரியதோர் வாய்ப்பு கொடுத்து எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்ற கலை குழுவினரால் நடந்து கொண்டிருக்கும் நாடகத்தின் தலைப்பானது கள்ளி காத்தான் என்னும் காளி கோவில் கும்பாபிஷேகம் என்ற புராண காவியத்தை நாடகமாக நடந்து கொண்டிருக்கும் தருணத்தில் இப்பொழுது நடக்கின்ற காட்சியானது நடக்கின்ற காட்சியானது மன்னர் மகாராணி கணவன் மனைவி இருவரும் அந்தரங்க விஷயம் பேச வேண்டும் என்ற கட்டளைக்கிணங்க. என்னக்கா கணவன் மனைவி நாலு சோத்துக்குள்ள பேசினாதான் அது அந்தரங்கம், நடு தெருக்கு வந்துட்டா அது பொது விஷயம்னுவாங்க. அந்தரங்க விஷயம் பேச வேண்டும் என்ற கட்டளைக்கிணங்க யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆகையினால் இந்த நாடகம் இதோடு முடிவடைந்தது. விடு போங்க.
டேய் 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 அட பாய் டேய் டேய் டேய்
எங்க போய்
எவனோ ஆட்டம் முடிஞ்சிச்சு நீங்க அதனால.
ஏய், அண்ணன் கூட பித்தளை தவளை எங்க போய் என்ன வருஷம் கட்டி வைக்கிறாங்க உங்களுக்கு?
ஏய் சும்மா கடுத்து வீட்டுக்கு எதுவுமே சேஃப்டி பண்ணலாம்ல. ஏ ஜவுளியா இல்லையா? நான் என்ன பண்றது?
ஏய்,
வா போ போ, சோறு போடுறாங்க உள்ள போ, சோறு
போர்சா போர்சா.
போ.
டேய், அது அண்ணன் கூட வச்சுக்கிட்டு என்ன வரும் அந்த அம்மா?
மாங்காய் விற்கிறோம் மடி பார்க்கணும். மாங்காய் விற்பாங்க பஸ் ஸ்டாண்டு, மாங்காய் பஸ் ஸ்டாண்ட்ல.
இது தேவையா? இது பூரா அண்ணன் கூட பித்தளை தவளை கட்ட பையன் உங்களுக்கு.
கருவாடு வாழை கருவாடு
ஏய் ஏய், வார கம்யூனிட்டி உன் பையன் தூக்கி போடா. லவடிக்கா பையன் ஏன் என் பையன் எடுத்து போறான்?
எடுக்கிற ஜோடியா கருவாடு ரெண்டு போய் ஆட்டக்காரன் மட்டும் தான் தெரியணுமா?
அது என்னமோ அவ்வளோ அசால்ட்டா கீழே போடுற.
பின்ன
ஏய், எட்டு லட்சம் ரூபாடா அது.
இது எட்டு லட்சம் ரூபாய்.
எட்டு லட்சம் ரூபாய்.
நாய்க்கு ஓத நம்மளுக்கு கோழி வச்சுக்கிட்டு இது எட்டு எட்டு லட்சம் ரூபாய்.
மறுபடியும் பாரா. ஏய், எப்படி எடுத்து எடுத்து ஒழுங்கா வை. போ போ, எத்தும்போ போ, எத்தும்போ.
கொத்தாடி கொத்தாடி
ஏய் ஏய் ஏய், அதுல வைக்கிறா.
ஏ ரெண்டு கையில எப்படி சாமான் பூச்சுமா முடியும்?
வரும்போது எப்படி பிடிச்ச அந்த சாமானா?
அது கை வேலை செய்யல இப்போ.
நான் வச்சிருவேன்.
இதான் வாங்கி தரேன்.
ஏன் தங்கிற கூட வாங்கினா
கொத்தாடி கொத்தாடி சாயலா சேட்டுக்கல் வச்சிடலாமா?
ஏய், ஊரை விட்டு போக மாட்டேன் உன்னை போடா போடா.
போடா
நான் நீங்க தான் சொன்னீங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு, அதான் சொல்லிட்டு நான் ஓ எங்க ரெண்டு பேருமா?
அட சரியான ஆளு பண்ணி உங்க இருவரும் தான் சொன்னேன். ஆமா
அப்ப நான் வரட்டுமா?
போடா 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 போடா.
ஏம்மா தாயே புறப்பட்டுமா?
போயிட்டு வாப்பா.
வரேன் தாயே, வரேம்மா.
ஏய் போடா.
போ
ஏய் யாரா?
ஆ
போ.
ஜெயப்படுத்து கதாநாயகி சதா வந்துக்குது இப்பதான். அவன் ரெக்கார்டிங்ல டப்பிங் போட்டு சொன்னா கேட்கறது நியாயமா இருந்தது. பொட்டை கையில கத்துற மாதிரி கத்து வருவே.
என்னடா
சின்ன ஒரு சந்தேகம் எனக்கு.
என்னது?
நீ சந்தேகத்தை நீங்க தான் நிவர்த்தி செய்யணும்.
சரி சொல்லு.
ஐயா, தற்போது இந்திய அரசியல் சட்ட அமைப்பு எல்லாருக்கும் ஒரு சட்டம் போட்டுக்கிறாங்க.
என்னடா சொல்லுது?
டூ வீலர் ஓட்டுறதுக்கு தனி லைசன்ஸ், காரு வேனு ஓட்டுறதுக்கு தனி லைசன்ஸ், பஸ் லாரி ஓட்டுறதுக்கு அது தனி லைசன்ஸ்.
தனிய அதுக்கு தனிய அதுக்கு தனிய.
எந்த வாகனம் ஓட்டினாலும் ஓட்டுநர் உரிமை இல்லைனாக்கா எந்த வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது.
அப்படியா?
மண்ணா நீ எல்லாரே போடாத எப்படி மண்ணா டாரஸ் ஓட்டிங்கிற?
ஆ ஏய் போடா.
டேய்
இதோட பெரிய வண்டிலாம் ஓட்டியாச்சு போடா.
என்ன
சத்யாவினாப்பா சூப்பர் டிவி பிரிட்ஜ் வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் வாங்க, சத்யாவுக்கு வாங்க. என்ன தெருவுக்கு ஆடிக்கிறாங்க? சினிமா பாட்டு பாடிக்கிறேன், தெருவுக்கு வாசிக்கிறேன். அதுதான் யோசிச்சு சினிமா பாட்டு.
ஏண்டா ஏய் நீ ஏன் வந்து இப்போ?
யார் என்ன யாரு போக சொன்னது?
ரெண்டு பேரும் தானே போக சொன்னா?
இதா
ரெண்டு பேரும் தானே போக சொன்னா?
ஏ அவனு போக சொன்னியான்ட்டு சொன்னேன் நான்.
அப்படியா?
ஆ நான் போகணுமா?
சரி போ. அரை மணி நேரம் பத்து வா போ.
வேலை கிடையாது சாமியா.
இப்ப வேலை இல்ல போடா.
இதா பிரிவில் கீஞ்சு போச்சியா?
ஆ உக்கா கிட்ட எத்தனை கூட தையல் ஓட்டி போடு.
இது என்ன பண்றா? ஆ தைலம் ஓட்டினா நல்லா இருக்காது.
ஆ ஏய் யாரை பார்த்து போடா.
இது கோமணமா யூஸ் பண்ணிக்கணும். வேலை கிடையாதா?
இல்லடா போடா போ.
ஏய்
நான் மோசம் போட்டானே.
ஏன்டா அழுது புலம்புற?
நான் ஏங்கம்மா போலமானாமா? நான் மோசம் போனானே. ஒன்றும் இல்லைம்மா, அம்மா சொல்றதுக்கு நீ வேலை இல்லை இப்போ ஐயா நான் வேலை கிடையாது, நீ வீட்டுக்கு போடான்றாரு மாமா.
அவர் சொல்லிட்டாரு.
இவ்வளோ நாள் நான் உன்னை வச்சிருந்தேன் எதுக்காமா?
ஐயோ ஐயோ ஐயோ,
ஆ கூட மாறுமா வேலைக்கு என்ன வச்சிருந்தல சொன்னமா?
அவர் அப்படிதான் சொல்லுவார். டேய் வேலை நான் கொடுக்குறேன், நீ செய்யு.
என்ன ஆ
ஆமாடா
நீ கொடுக்குறியா? நான் செய்யணுமா? செய் ராஜா செய், அன்னைக்கு செய், வெற்றி செய்.
அன்னைக்கு செய்யறான்னா அம்மிக்கு செய்யின்ற.
சாமியா நீ வேலை இல்லை அரை மணி நேரம் லீவ் போடான்ட்டான்.
என்னடா சொன்ன?
அம்மா என்னன்றாங்க, நான் கொடுக்குறேன் நீ செய்டான்றாங்க.
வேலை தரலாமா?
ஆ என்ன செய் வேலை அதுக்கு மேலே இருக்குங்க.
போய் செய்ப்பா. என்னடா
அங்கே இருக்கிற அரண்மனையில் இருக்கிற வேலையெல்லாம் சொன்னேங்க.
இப்ப நீ எந்த வேலைக்கு தான் ஆசைப்படுற?
ஓ என்னம்மா தப்பா போகுது, தப்பா நினச்சிக்கிறாரு பொழுது.
ஏய் நீ எந்த வேலைக்கு தான் ஆசைப்படுற இப்போ?
சாமாங்கம்மா வளர்க்குவேன், துணி துவைப்பேன், வீடு பெருப்பேன்.
அந்த வேலைக்கு தான் உன்னை வச்சுக்கிட்ட. அதுதானே உன்னை வச்சுக்கிட்ட.
ஆ
நீ எந்த வேலைக்கு ஆசைப்படுற?
விடுங்க விடுங்க, ஏங்க கோபப்படுறீங்க?
என்ன வருது
இவனை எப்படி நினைக்கிறேன்? என் மகன் போல நினைக்கிறவனை.
இப்படிதான் சொல்ற, ஒரு நாளும் பால் கொடுக்க மாட்டேறான்.
கேட்டியா?
சொல்லுக்கு தப்பே இல்லடா.
சும்மாக்கரெல்லாம் குத்துட்டு வரேன், நான் கிடக்குறேன் போகணும்.
ஆ
சரி போய் வச்சா
சும்மா யாருடி கொடுக்குற?
ஏன் பால் காய்ச்சி அரண்மனையில் இருக்கிறவங்கெல்லாம் தராங்க.
எனக்கு தானே கொடுப்பா.
பள்ளிக்கு பள்ளிக்கு ஆடைக்கு மல்லிகை மெல்ல
காலைல இது வரைக்கும் கட் பண்ணா போதுமா? இங்க கட் பண்றதுக்கு மேல
ஒரு கோடி என்ற வாசனை நனைவது உண்டு.
நியூ சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஒரு கோடி என்ற வாசனை நனைவது உண்டு. அழகு நதி
அது
கொள்ளி அமுத
தங்கப்பதக்கத்தின் மேலே என்ன வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறியா? ஃப்ரீயா உட்கார முடியா? கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறியா? நான் வந்துடுறேண்ணா, டீ எத்தனை வரேன்.
நடந்தது என்ன? அடைந்த காதல் தலைவன் காவல் இருப்பது என்ன? என் காதல் தலைவன் காவல் இருக்க தந்து இருப்பது என்ன? பணிந்து மலர் காதோ ஒருவன் மடியில் மயங்கும் போது பிறக்காது.
தங்கப்பதக்கத்தின் மேலே
மல்லார வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? மாலை பொழுது காதல் இரவு தொட்டு இருப்பது என்ன? மூணு புறமும் அழிவழி கண்கள் மட்டோடி, புறமும் அழிவழி கண்கள் மட்டோடி, மடமாலை தோழி பூ மாலை கையில் கொண்டாடி, மடமாலை தோழி பூ மாலை கையில் கொண்டாடி.
தங்கப்பதக்கத்தின் மேலே.
என்ன விஷயமா இருக்கீங்க?
எதற்கா வரவேற்ற தெரியுமா?
எதற்காக?
நமக்கு இருப்பது ஒரே ஒரு மனு கல்லை காத்தான்.
ஆமாங்க.
வெளிநாடு சென்றான படிக்க படிப்பு முடித்துவிட்டு இந்த வீட்டுக்கு வருகிறான்.
ம், அப்படியா?
ஆமா,
என்னங்க இதை கேட்ட உடனே எனக்கு கையை ஓடலே கால் ஓடலே. பூவே பூவே.
ஓடாது.
அருவி கொட்டுதேட அம்மா.
எங்கம்மால ஊமலன்னா கொம்மாளம் ஊமல
ஏய் ஊ மேலையா?
உண்மையிலடா
ஊ மேல
நீ
உண்மையில ஊ ஊ
ஊ மேல ஊ மேல. சரி விடு, ஏதோ மேல விடு. அம்மா என்ன தெரியுமா கூட்டா?
ஏய், சந்தோஷமான விஷயம்டா.
யாரும் செத்துட்டாங்களே என்ன?
இதுவரா சந்தோஷமான விஷயம்?
லைஃப் அதில் தான் அனுபவிக்க முடியும்.
அப்படியா?
பின்ன ஓவரா குடிச்சு ஆடி கிடக்கலாம், ஓவரா பேசி அவன்கிட்ட உதவ கிடக்கலாம்.
அதே போய் போச்சுடா உனக்கு.
பின்ன என்ன பண்ண சொல்லு.
சம்பாரா
சொல்லுமா.
டேய், அயலாடு சென்ற பிள்ளை படிச்சு தீர்ந்து வருவதாக செய்திடா.
ஐயோ, அப்படின்னா முதல்ல குஞ்சு பிடிக்கணுமே.
யாருது?
மீன் குஞ்சு, மீன் குஞ்சு சின்ன சின்னதாக எல்லாம் கண்ட கோசமா அது பிடிச்சி பொரியல் பண்ணணும்.
மீன் கொஞ்சம். ஆ ஆ
எறா குழம்பு எறா தொக்கு வைக்கணும்.
வறுக்கணும் வறுக்கணும்.
ஆனால் உனக்கு வேலை இருக்குது.
என்ன வேலை?
அரண்மனை போனோன்னா உனக்கு ஆக்கிற வேலை, பின்னால அவருக்கு
எனக்கு ஆக்கிற வேலையா?
டேய், அவன் பேச்சு போக சொன்னா கூட சொல்லிடுவான்.
உட்காந்து சாப்பிட்ற வேலை. அம்மா நீ போய் வா. மா பா பார்த்து உள்ளே போ.
நீ போயிட்டு உணவு ஏற்பாடு செய்.
சரிங்க.
ஏங்க இந்த பிரம்மா எப்படிதான் அந்த பொம்பளைய பச்சான் தெரியலையே.
டேய்,
படிக்கும் போது கொண்டு கண்ணு சிமெண்ட்டுக்கிறான் பொழுது நடக்கிறது கூட ஒரு பாவனை போடு.
உனக்கு என்ன போறாம? டேய், அவ யாருடா? என் மனைவி.
இந்த வாத்து போ
எப்பொழுது பார்த்தாலும் அரண்மனையிலே உட்கார்ந்து இருக்கிறாள்ல,
எப்படி போகுது?
வாத்து போகும் அது மாதிரி சோத்தாக்கணும்.
செல்வ சீமாட்டியவா.
எங்க புடிச்சா இஷ்டம் வந்தாரா தெரியல.
அட சும்மாரா.
சரி விடு.
டேய், நீ சென்று என் தம்பி இருக்கிற சங்கிலி தேவன், நான் ஆ நான் அடுத்ததாக சீக்கிரமா கொண்டு
ஆ ஆ சங்கிலி சங்கிலி தேவன். ஆ
ஏய்,
வாடா.
உத்தரவு.
அவர் சங்கிலி தேவன், நீ
ஆ கங்குலி தேவன்.
அட பொங்குலி போடா.